கன்னிக்கு தான் இது வரைக்கும் ஒம்போதில் இருந்த குரு பத்தில் வரார். அவர் கேந்திராதிபதி தோஷமானாலும் குரு பத்தில் வருவது நன்றாக இருந்தாலும் கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருக்கணும். தொழில் ஏரியாவை பார்த்துக்கணும். யாராவது கவுத்து விட பார்ப்பாங்க. படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை ஏற்படுத்துவாங்க. ஆர்கியூமெண்ட் வச்சுக்க கூடாது. ஏன்னா கன்னிக்கு வந்து ஆர்கியூ பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். எது வந்தாலும் தர்க்கம் பிடிக்கும். அதெல்லாம் வேணாம். தர்க்கம் பண்ணிங்கன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உங்களை கைட்டி விட்டுருவாங்க. அது எல்லாத்துலேயும் அதுதான் நடக்கும். அதே போல் இண்டிவிஜுவல் தொழிலில் கண்டிப்பாக யாராவது வந்து இதை இன்வெஸ்ட் பண்ணு, அதை இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மார்க்கெட்டிங் போகாத அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண வச்சு மாட்டி விட்டுருவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். எனவே மேலதிகாரிகள் விஷயத்திலும் அரசியல்வாதிகளும் அரசு துறையினரும் தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வதும், திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி போகின்ற வழியில் இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் கோயில் வந்து கன்னிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷத்தையும் அனுகூலத்தையும் தரும். இந்த குரு பெயர்ச்சியில் போயிட்டு வருவது ஏற்றம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.